ஏதோ வந்து யதார்த்தமாக வந்து கூட்டத்தில் நெரிசலிலே வந்து இறந்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். அப்படி அல்ல, நடந்த சம்பவம் என்பது தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சார கூட்டம். அது பொதுக்கூட்டம் அல்ல, மாநாடு அல்ல. ஒரு பிரச்சார கூட்டம் என்பது எப்படி நடந்திருக்கும்னா, நீங்க உதாரணத்துக்கு இப்ப ஐயா நம்ம சித்தப்பா எடப்பாடி கூட வந்து ஒரு பிரச்சாரம் நடத்தினார் பாத்தீங்கன்னா, நீங்க மதுரை, நீங்க எங்கேயே போனா மதுரையில ஒத்தக்கடையில கூட பிரச்சாரம் நடந்துச்சு. மேலூர்ல பேசினாரு, அப்படியே வர்ற வழியில வந்து ஒத்தக்கடையில பேசினாரு, அப்படியே போயிட்டு உத்தங்குடியில பேசினாரு, அப்படியே வந்து திருமங்கலத்துல பேசினாரு, மதுரையில மாநகர அப்படியே பேசிட்டே போயிருவாங்க. இதுதான் தேர்தல் பிரச்சாரம். மாநாடு தான் வந்து பல லட்சம் பேரை ஒரே இடத்துல திரட்டி நம்முடைய அரசியலை பேசுவது. பிரச்சாரம் என்பது அப்படித்தான் நடக்கும். ஆனா பிரச்சார கூட்டத்தை இவர்கள் வந்து ஒரு பில்டப், அது என்ன சொன்னா ஒரு அரசியல் ஒரு பெரிய மாஸ் மூவ்மெண்ட்டை காட்டணும், மிகப்பெரிய எழுச்சியை காட்டணும்ன்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா வந்து ஒரு திட்டமிடுறாங்க. அந்த திட்டம் என்பது தவறு என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். அந்த திட்டம் தான் இந்த படுகொலைக்கு முழுக்க முழுக்க காரணம் என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். ஒரு மிகவும் குறுகலான இடத்துல, இப்ப இந்த இடம் இருக்கு, இந்த இடத்துல மிஞ்சி போனா வந்து நாம வந்து ஒரு 500 பேர், 200 பேர், 300 பேர் தான் திரள முடியும். இந்த இடத்துல 2000 பேர் அல்லது வந்து 20,000 பேர் திரண்டா நிச்சயமா சாவு நடக்குதான் செய்யும். அதுக்கான கெப்பாசிட்டியான இடம் இது இல்ல, இது பிளேஸ் இல்ல. அப்ப இந்த பேசிக் நாலேஜ், இந்த பேசிக் அடிப்படை அறிவு நமக்கு வேணும். இப்ப இந்த இடத்துல நாம எவ்வளவு பேர் திரள முடியும்? இவ்வளவு இங்க ஒரு 100 பேர் 200 பேர் தான் திரள முடியும். இந்த இடத்தில் 20,000 பேர் திரண்டால் இது எவ்வளவு பெரிய அடிப்படையான முட்டாள்தனமான ஒரு கேலி கூத்தான விஷயம் இல்லையா? நாம ஒரு 20,000 பேர் 2 லட்சம் பேர் திரளோம்னா பக்கத்துல ஒரு கிரவுண்ட் இருக்கு, அங்க போய் என்ன பண்ணலாம்? நாம ஒரு 20,000 பேரை திரட்டி அங்க மாநாடு போடலாம். ஏன்னா பல மாநாடுகள் வந்து ஒத்தக்கடையில அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இங்க இந்த இடத்துல கெப்பாசிட்டி இல்லாத இடத்துல நாம ஒரு பெரிய மாஸ் காட்டணும், நம்ம கட்சியை வந்து பெருசா வந்து ஒரு பெரிய பில்டப் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். இதுதான் பேசிக் அடிப்படை தப்பு. நீ வா, அரசியலுக்கு வா, இது ஜனநாயக நாடு, யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், யார் வேணாலும் எல்லாரும் வரணும். அரசியல் என்பது எல்லாரும் பேச வேண்டிய விஷயம். முழுக்க முழுக்க எல்லாருக்கும் கடமை இருக்கு. இந்த நாட்டை பாதுகாக்கிற, இந்த ஜனநாயகத்தை நேசிக்கிற, சமூக நீதியை நேசிக்கிற எல்லோருக்கும் அரசியல் பொறுப்பு கண்டிப்பா இருக்கு. நீங்க வாங்க, நாட்டுல வந்து உண்மையிலே வந்து நாடு நாசமாய் போய் கிடக்கு.
பாரதிய ஜனதா கும்பல்கள், RSS கும்பல்கள் இந்த நாட்டை கபலீகரம் செய்ய துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாங்க, நாட்டுல சாதியும் மதமும் தலைவிரித்து ஆடுகிறது, ஊழலும் லஞ்சமும் தலைவிரித்து ஆடுகிறது, நாட்டை கார்ப்பரேட் முதலாளிகள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாங்க, போராடுங்க, வீதிக்கு வாங்க, பேசுங்க, உங்கள் தத்துவத்தை பேசுங்க, உங்கள் அரசியலை பேசுங்க, உங்க கொள்கையை பேசுங்க. நீங்க என்னைக்காவது இத்தனை இத்தனை கூட்டம் நடத்துனீங்கல்ல, உங்க கொள்கை என்னன்றது நீங்க டிக்ளேர் பண்ணீங்களா? நாங்க பேசுறோம், நாங்க சொல்றோம் எங்க அரசியல் என்னன்றத, எங்க கொள்கை என்னன்றதை நாங்க சொல்றோம். நீங்க அம்பேத்கர் படத்தை போட்டுக்கிட்டு அரசியல் பண்றீங்க, பெரியார் படத்தை போட்டு அரசியல் பண்றீங்க, காமராஜர் படத்தை போட்டு அரசியல் பண்றீங்க. நான் என்ன கேட்கிறேன், பெரியாரும் காமராஜரும் தந்தை அம்பேத்கரும் என்ன செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க என்ன அரசியலை பின்பற்றினாங்கன்னு தெரியுமா? அவங்களுடைய தத்துவம் என்னவென்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்க 41 பேர் செத்துட்டாங்க. சரி, என்ன பண்ணணும்? ஒரு கட்சியுடைய தலைவர், அதுக்கு தலைவன் தகுதியெல்லாம் தேவையில்லை. சாதாரண ஒரு மனசாட்சி உள்ள ஒவ்வொரு மனுஷனும் 40 பேர் செத்துட்டாயா, உடனே நீங்க ஆஸ்பத்திரிக்கு மருத்துவமனைக்கு போயிருக்கணும் இல்லையா? விஜய் கூட்டம் ஆரம்பிச்ச உடனே பேசிட்டு இருக்கும் போதே மேடையில பேர அந்த வண்டியில உட்காந்து பேசிட்டு இருக்கும் போதே எங்க ஒரு பாடியை தூக்கிட்டு போறாங்க. வீடியோல அழகா தெரியுது. உண்மையிலேயே வந்து ஒரு தலைமை பண்பு உள்ள ஒரு தலைவன் என்ன பண்ணிருக்கணும்? ஏய் நிறுத்தியா, கூட்டத்தை நிறுத்து, ஒருத்தர் செத்து ஆஸ்பத்திரிக்கு ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போறாங்க, முதல்ல என்னன்னு பாரு, நிர்வாகிகளுக்கு கட்டளையிட்டு இருக்கணுமா இல்லையா? அப்படியே வந்து ஆதவர்ஜுன் அப்படியே திரும்புறான், விஜய் அப்படியே பேசிக்கிட்டே அந்த பாடியை தூக்கிட்டு போறாங்க, கண்டுக்கிறாம அப்படியே மைக்க பிடிச்சிட்டு அப்படியே திரும்புறான். இதுதான் நீங்க வந்து தலைமை பண்பா? இதுதான் நீங்க ஒரு கட்சியினுடைய தலைவருக்கான தகுதியா? 40 பேர் செத்து போயிட்டா பின்னங்கால் புடலில் அடிக்கிற வரைக்கும் நீ ஓடுற, நாளைக்கு எப்படி நீ வீதிக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுவ? நாளைக்கு எப்படி நீ ரோட்டுக்கு வருவ? நீ எப்படி நாளைக்கு மக்களை சந்திப்ப? பச்சை கோழைத்தனம், பொண்டுகத்தனம். உண்மையிலே ஒரு ஆண்மை உள்ள தலைவன், மக்கள் செத்துட்டா, பச்சை குழந்தை செத்து ரோட்ல கிடக்கு, தண்ணி இல்லாம மக்கள் அலறிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒரு கொடுமை எங்கேயுமே நடந்தது கிடையாது. மூச்சு திணறி பசியில தண்ணி தாகத்துல செத்ததாக எந்த நாட்டிலையும் நடந்ததாக வரலாறு கிடையாது. உலகத்துக்கே வந்து சோறு போட்ட இனம் சொல்லுவாங்க தமிழர் இனம். உலகத்துக்கே வந்து சோறு போட்ட இனம் இன்னைக்கு வந்து தண்ணி தாகத்துல பச்சை குழந்தை சாகுதுன்னா மனசாட்சி உள்ள ஒவ்வொருவரும் இதை கண்டிக்க வேண்டும். நாம என்ன சொல்றோம்? அறவேக்காட்டுத்தனமாக சினிமா நடிகர்கள் மோகத்துல சினிமா ரசிகர்கள் பின்னால போய் உங்கள் வாழ்க்கையை உங்கள் உயிரை வேணாம் தேவையில்லாம விட்டுறாதீங்கன்னு நாம வந்து என்ன பண்றோம்? இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு நாம எச்சரிக்கை விடுக்கிறோம். மக்களுக்கு நாம் இதை செய்தியா அரசியலை சொல்றோம். அதுக்காக தான் கூடியிருக்கோம்.
அப்ப 40 பேர் செத்துட்டாங்க. நீங்க யார சந்திச்சு நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இதுக்கு வந்து நீங்க விடை கேட்டிருக்கணும். மக்கள்கிட்ட நீங்க வந்திருக்கணும். போய் ஆடிட்டர் குருமூர்த்தி RSS ஏஜெண்டா வந்து தமிழ்நாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஆடிட்டர் குருமூர்த்தியை போய் நீ சந்திக்கிற. அப்ப உன்னுடைய அரசியல் என்ன? உன் கொள்கை என்ன? வெக்கமா இல்ல? பெரியாரை போட்டுட்டு அரசியல் பண்ற நீ, அம்பேத்கர் படத்தை போட்டு அரசியல் பண்ற நீ, RSS நிழலா வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுல போய் நீ உட்கார்ந்து ஆலோசனை பண்றேன்னா நீ யார் முதல்ல? நீ பிஜேபியுடைய கைக்கூலி, பகிரங்கமா RSS power ஏஜெண்டா நீ வேலை பார்த்துட்டு இருக்கிற. நீ வெக்கமா இல்ல? முதல்ல அம்பேத்கர் படத்தை, பெரியார் படத்தை உன்னுடைய அரசியல் இதுல இருந்து பட்டியல இருந்து முதல்ல தூக்கு. வா, சவார்கர் படத்தை போட்டு வா, நீ மோடி படத்தை போட்டு வந்து நீ அரசியல் பண்ணு. நீ அரசியல் பண்ணு, நீ ஏன் ஜெயிக்கிறியா நாங்க ஜெயிக்கிறோமான்னு பாப்போம். வா போட்டி, நீ நேர்மையா வா, உன்னுடைய கொள்கையை தெளிவா சொல்லிட்டு வா. பொட்டத்தனமா நீ வந்து அரசியல் பண்ணக்கூடாது, நேர்மையா அரசியல் பண்ணு. நாங்க சொல்றோம், நாங்க செங்கோடியை ஏந்தி கொண்டு நிற்கிறோம். மார்க்சிய லெனினியம் எங்கள் அரசியல் தத்துவம். மார்க்ஸ், லெனின், ஏங்கல் போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் எங்கள் கொள்கை வழிகாட்டி. புரட்சியாளர் அம்பேத்கர் எங்கள் கொள்கை வழிகாட்டி. தந்தை பெரியார் எங்கள் கொள்கை வழிகாட்டி. நாங்கள் கருப்பு சட்டக்காரங்க, நாங்க வெளிப்படையா டிக்ளேர் பண்றோம். வா, நீ வா, எங்க தலைவரை நீ கொள்கை தலைவனா ஏத்துக்கிட்டு சொன்ன மாதிரியே ஏண்டா எங்க ஆயுதத்தை எடுத்து நீ எங்களே போடுறதுக்காக வர்ற? அதானே டைலாக், அதானே? அப்ப எங்க விரல எடுத்து நீ எங்க கண்ணிலே குத்த வர்ற, அதானே அதுக்கு பின்னாடி கூடிய சூழ்ச்சி. நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா நான் என்ன கேக்குறேன், உண்மையிலே வந்து தாவாய்க்காரன் ஒவ்வொருத்தனுக்கும் நெஞ்சில தைரியம் இருந்தா வா, நீ போட்டு வா, மோடி படத்தை போட்டு வா, அரசியல் பேசு. இது பெரியாருடைய பூமி, பெரியார் அவர்களால் பக்குவப்படுத்தப்பட்ட நிலம், அண்ணா அவர்களால் பக்குவப்படுத்தப்பட்ட நிலம், காமராஜர் போன்ற தலைவர்களால் பக்குவப்படுத்தப்பட்ட பூமி தமிழ் பூமி, தமிழர் நாடு. எனவே வந்து இங்கெல்லாம் வந்து மோடியவோ சவார்கரையோ நீங்க போட்டு அரசியல் பண்ண முடியாது. அதனால என்ன பண்றான், பெரியார தூக்கிட்டு நம்மளே போடுறதுக்கு வரான், பெரியார வச்ச நம்மளை வீழ்த்த வர்றான். இதான் பேசிக். சரி, நேரம் அது போக நேரம் அதிகமாயிடுச்சு. ஒரே ஒரு செய்தி போல, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவன் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். பூரா ஓடி ஒளிஞ்சிட்டான். புஷி ஏன் ஓடி ஒளிகிற? புஸ்ஸி ஆனந்த் ஓடி ஒளிஞ்சிட்ட, ஆதவ அர்ஜுனா தலைமறைவு. அப்ப உனக்கு குற்ற உணர்ச்சி தெரியுதுல?
நாம தான் குற்றம் செஞ்சோம்ன்றது அவனுக்கு தெரியுது. அதுதான் நீ என்ன பண்ற, ஓடி ஒளிங்கிற. சரி, நாம தவெகவை கண்டிச்சோம்னா இவன் குசு விட்டா வந்து பிஜேபி காரன் முட்டை விடுறான். என்ன பண்றான்? நாம எனக்கு வந்து கடமை இருக்கு, எனக்கு ஜனநாயக கடமை இருக்கு. எங்க மண்ணுல எங்க பிள்ளைங்க செத்து போச்சு, நான் வந்து கதறேன், கண்ணீர் சிந்துறேன், கோவப்படுறேன், இதை கண்டிக்கிறேன். நானா தவெக விஜய கண்டிச்சா பிஜேபி காரனுக்கு RSS காரனுக்கு எங்க எரியுது, எங்க வலிக்குது? நீ ஏன் வர்ற, நீ ஏன் வர்ற? நான் வந்து பேட்டி கொடுக்குறேன், என்னைய கெட்ட கெட்ட வார்த்தையில அசிங்க அசிங்கமா பிஜேபி காரன் RSS காரன் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில கமாண்ட்ல வந்துட்டான். உனக்கு எங்க வலிக்குதுன்னு கேக்குறேன். உனைய நான் நேரடியாவே பொழந்து எடுத்துடுவேன், நீ வா. உனைய நான் நெஞ்சுக்கு நேரா நேருக்கு நேரா உனைய நான் நீ விவாதிக்கிறேன். உனக்கு உண்மையிலே ஆண்மை இருந்தா, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தீனா வா, என் கூட நேருக்கு நேரா வா, உன் அரசியலா பேசு, உன் கொள்கையா பேசு, விவாதிப்போம். நீ ஆளா நான் ஆளான்னு பாத்துக்குவோம். பெரியாரின் பேரன்கள் நாங்கள் இருக்கும் வரை தமிழகத்தை எந்த கொம்பாதி கொம்பனாலும் வீழ்த்த முடியாது என்பதை சொல்லி நன்றி முடிக்கிறேன்.